ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், ரெண்டு நாளாக எங்கே போச்சுன்னு தெரில, இப்போ திருப்பி வந்திருக்கு. என்ன செய்தி, எப்படி இருக்க? என்னை பார்த்து பயந்து ஓடுறது தான் உன்னோட வேலையே இல்லை? ஏன் என்னை பார்த்து ஓடுற? உட்காரு பேசாமல். என்ன வேணும், சாப்பிட்றியா ஏதாச்சும்? பிஸ்கெட் போட்டிருக்கேன், வந்து சாப்பிடும் பாருங்க. கோழி வேற தொல்லை பண்ணுது. பசி எடுத்துக்குச்சு இந்த அழகிக்கு. வா சாப்பிடு வா, பயப்படாத. உனக்கு தான் நான் போட்டேன் பிஸ்கெட்டு, தண்ணியில் நனைச்சி கொண்டாந்து போட்டிருக்கேன், சாப்பிடு சாப்பிடுன்னு. சாப்பிட்ற, பயப்படாத சாப்பிடு. நான் உன்னை என்ன செய்ய போகிறேன்? ம் சரி சாப்பிடு, அப்புறம் பேசலாம், சாப்பிடு. இவ்வளோ பசி இருக்குங்க, ஆனால் வந்து பயப்படுது சாப்பிட்றதுக்கு. கூப்பிட்டு கேட்குது அழகி, எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு. நான் படுத்திருந்தேன், சத்தம் கேட்டேன்னா ஒடியாந்தேன். ரெண்டு நாளாக ஆளே காணோம், இன்னைக்கு தான் வந்திருக்கு. வீட்டிலே இருக்கிறதில்ல, எங்கேயாச்சும் சுத்த போயிடுறது. சாப்பிடு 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 அழகி, குட்டிக்குமா சாப்பிடுங்க. சமத்து, சாப்பிடு சாப்பிடு. இப்படி தான் சாப்பிடணும், பயப்படாத.